Arasiyal Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் நிவேதிதா சந்திரசேகர். புரட்சி தமிழரோட எழுச்சி பயணம் ஜூலை 7ஆம் தேதி தொடங்கியாச்சு. மேட்டுப்பாளையத்துல தொடங்கின எடப்பாடியார் அவர்களுடைய பிரச்சார பயணத்துல மக்கள் அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, முதல் நாள் பிரச்சாரத்துல எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் அவர் போனாரு, என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கறதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தன்னோட தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை ஜூலை 7ஆம் தேதி கோவையில தொடங்கினாரு. மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி தேக்கம்பட்டியில இருக்கக்கூடிய வனபத்ரகாளியம்மன் கோவில்ல காலையில 9 மணி அளவுல வழிபாடு செஞ்சுட்டு தன்னோட தேர்தல் பரப்புரைய தொடங்கினாரு. காலையில 10:30 மணி அளவுல விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் செங்கல் உற்பத்தியாளர்களை சந்திச்சு அவங்களோட குறைகளை கேட்டறிஞ்சாரு. stalin ஆட்சியில விவசாயிகள் படுற இன்னல்களை கேட்டறிஞ்சாரு. வேளாண் பெருமக்களோட ஆதரவோட வர 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விவசாயிகளுக்காக அத்திக்கடவு அவிநாசி திட்டம், குடிமராமத்து பணிகள், இலவச மும்முனை மின்சாரம், சொட்டு நீர் பாசனம் அப்படின்னு எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறதா அவர் குறிப்பிட்டிருக்காரு. கண்ணை இம காக்குறது மாதிரி விவசாயிகளை பாதுகாத்த அரசு அதிமுக அரசு அப்படின்னு குறிப்பிட்டார். விவசாயிகள், நெசவாளர்களோட கோரிக்கைகளை கேட்டறிஞ்சு அதிமுக ஆட்சி அமைஞ்சதோ அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்றப்பட்டு விவசாயி, தொழிலாளி இவங்களுக்கான அரசா, மக்களோட அரசாங்கமா அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா மாலை 4:30 மணி அளவுல மக்களோட பெருவெள்ளத்துல பிரம்மாண்டமான ரோட் ஷோ நடத்தப்பட்டது. மேட்டுப்பாளையம் ஊட்டி சாலையில இருந்து காந்தி சிலை வரையிலான 3 கிலோமீட்டர் தூரம் பொதுமக்களோட ஆரவார வரவேற்புல எழுச்சி தமிழரோட ரோட் ஷோ நடந்தது. முன்னதா புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்திற்கு தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் நேர்ல சந்திச்சு வாழ்த்த தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறமா மாலை 6 மணி அளவுல மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தை தன்னோட எழுச்சி உரைய ஆற்றினாரு. அப்போ பேசின அவரு, மேட்டுப்பாளையத்துல குவிஞ்ச கூட்டத்தை பார்த்து முதல்வர் stalin உக்கு காய்ச்சல் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா காரமடை சந்திப்புல பேசினாரு. தொடர்ந்து கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த பெரிய நாயக்கன் பாளையத்துல எழுச்சி உரையாற்றினாரு. அதுக்கப்புறமா துடியலூர் ரவுண்டானா மற்றும் கோவை சத்தி சாலையில இருக்கக்கூடிய சரவணம்பட்டியில எழுச்சி உரையாற்றினாரு. மொத்தத்துல கோவை மாவட்டத்துல புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளிச்சாங்க.